الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. وقال نبينا وحبيبنا وشفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم قال: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما قال عليه الصلاة والسلام. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த ரமலானுடைய மாதம் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தான மாதமாகவும், எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு செழிப்பான மாதமாகவும், எங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒன்று பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இந்த மாதம் என்பது நாம் நிதர்சனமாக அறிய வேண்டிய ஒரு உண்மைதான். இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். இந்த மாதம் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். எப்படி சொல்லுவார்கள், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வதை போன்று இந்த மாதம் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றது. இந்த மாதம் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், இந்த மாதத்தை நாங்கள் சாதாரணமாக அடையவில்லை. அதை நாங்கள் தெளிவாக விளங்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், புனிதமான ரஜபுடைய மாதத்தை கண்டதிலிருந்து நாங்கள் துஆ ஓதுகின்றோம். எங்களுக்கு தெரியும், ரஜபுடைய மாதத்தை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஜப் ஷஹுருல்லா, ரஜபுடைய மாதம் அது அல்லாஹுடைய மாதம். ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபானுடைய மாதம் அது எனது மாதம், அது என்னுடைய மாதம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலான் ஷஹ்ரு உம்மத்தி, ரமலானுடைய மாதம் அது எனது உம்மத்துடைய மாதம் என்றார்கள் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே எங்களுக்கு உம்மத்துடைய மாதம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இது எங்களுக்கு சாதாரணமாக இந்த மாதம் கிடைக்கவில்லை. அந்த நிதர்சன உண்மை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ரஜபுடைய அந்த பிறையை கண்டதிலிருந்து ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் ஓதப்படக்கூடிய ஒரு துவாதான் எங்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாதான், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், புனிதமான ரஜபுடைய மாதத்திலே எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ஷஅபானுடைய மாதத்திலே பரக்கச் செய்வாயாக, வபல்லிக்னா ரமலான், வர இருக்கக்கூடிய ரமலானுடைய மாதத்தை அழகான முறையிலே அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக.
எனவே எங்களுக்கு தெரியும் ஏன் இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதங்களிலே கேட்டார்கள் என்றால், குர்ஆன் சொல்லுகின்றது, வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஆத்மாவுக்கும் தெரியாது நாளைக்கு அதற்கு என்ன நடக்கும், அது என்ன விடயம் அதற்கு ஏற்படும் என்பது எந்த ஆத்மாவுக்கும் தெரியாது. வமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்தின் தமூத், குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகின்றது, எந்த ஆத்மாவுக்கும் அது எந்த பூமியிலே மரணிப்பது என்பதும் தெரியாது. அப்படிப்பட்ட நாம் ரமதானை அடைவோமா இல்லையா என்பது எங்களுக்கு உண்மையிலே தெரியாது. எனவே ரமதானுடைய மாதம் புனிதமான மாதம், ரஹ்மத்தை சுமந்த மாதம், பாவ மன்னிப்பை சுமந்த மாதம், நரக விடுதலை சுமந்த மாதம், இது மிகப்பெரிய அருளான மாதம். இந்த அருளான மாதத்தை அடைய முன்னால் எங்களுக்கு மௌத்தை தந்துடாதே, எங்களை நோயிலே போட்டு கஷ்டப்படுத்திடாதே, எங்களுடைய பெருமதியான நேர காலங்கள் என்பது அது ஆஸ்பத்திரி வழியாக அலையக்கூடிய நிலையை விட்டும் எம்மை பாதுகாப்பாயாக என்பதுதான் இந்த துவாவுடைய பிரதான அர்த்தமாக இருக்கின்றது. எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கவில்லை. ரெண்டு மாதம் துஆ செய்து நாம் பெற்றுக்கொண்ட மாதம்தான் இந்த ரமதானுடைய மாதம். பெருமக்கள் சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை வைத்து, இந்த மாதத்துடைய பலவிதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் இந்த மாதம் வந்து புனிதமான சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகின்ற மாதம், நரகத்துடைய கதவுகள் மூடப்படுகின்ற மாதம். இந்த மாதத்தில்தான் புனிதமான குர்ஆனை அல்லாஹ் இறக்கின மாதம் இந்த மாதம்தான். இன்னும் சொல்லுவார்கள், எந்த அளவுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம் என்றால், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை சுமந்திருக்கக்கூடிய லைலத்துல் கதருடைய இரவை சுமந்த மாதம் இந்த ரமதானுடைய மாதம். அதிலும் குறிப்பாக சொல்லுவார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே எந்த மாதத்தையும் பேர் சொன்னதல்ல. ரஜபுடைய மாதமாக இருக்கலாம், அல்லாஹ் மாதங்களுடைய பேரை குர்ஆனிலே சொல்லவில்லை. ஒரு மாதத்துடைய பேரை குர்ஆனில் சொல்லுவதாக இருந்தால் ஷஹ்ரு ரமலான் உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதானுடைய மாதம், அது எத்தகைய மாதம் என்றால் புனிதமான குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம் என்று ரமதானுடைய மாதத்தை மாத்திரம்தான் வல்ல ரஹ்மான் குர்ஆனிலே பேர் சொல்லுகின்றான். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனிலே எந்த மாதத்தையும் பேர் சொல்லல்ல, ரமதானுடைய மாதத்துடைய பேரை மாத்திரம்தான் அல்லாஹ் மொழிகின்றான். எனவே அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மாதம். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் பாவிகளுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதம் ரமதான் என்றால் அர்த்தம் என்ன? சுட்டரிக்கக்கூடிய மாதம், பாவிகளுடைய பாவங்களை சுட்டரிக்கக்கூடிய மாதம். எனவே இந்த மாதம் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். சந்தர்ப்பம் எங்களுக்கு தெரியும், அதிகமான காலங்கள் பாவத்தில் கழிக்கின்றோம். அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். பாவத்துடைய அந்த கரைகளிலிருந்து அப்படியே நீங்கி சுத்தமாக பரிசுத்தவான்களாக மாறுங்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த மாதத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுக்கு தெரியும், அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், மூன்று சஹாபாக்கள், அதாவது மூன்று மனிதர்கள், மூன்று சஹாபாக்கள் ஒரே விடுத்தத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதில் ஒருவர் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி ஷஹீதாயினார், முதலாவதாக ஷஹீதாயினார். இரண்டாவது நபரும் அதற்கு பின்னால் ஒரு வருடத்துக்கு பின்னால் ஷஹீதானார். மூணாவது நபர் மாத்த அலா ஃபிராஷிஹி, நோயிலே அவர் கட்டிலே படுத்த நிலையிலே மரணித்தார். ஆனால் ஷஹீதானவர்கள் விட இந்த மூன்றாவது கட்டிலே மரணித்தவரை நான் கனவில் கண்டேன், அவர் சுவர்க்கத்திலே மிகப்பெரிய இடத்தில் அடைந்திருக்கிறார்கள். அதற்கு இரண்டாவதாக மௌத்தானவர் அதற்கு அடுத்த அந்தஸ்தில் இருக்கின்றார். ஒன்னாவது மரணித்தாரே, முதலாவது மரணித்தவர் மூன்றாவது கடைசி அந்தஸ்திலே இருக்கின்றார். எனவே யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி ஷஹீதானவர்கள் அமலும் ஒரே போல, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதும் ஒரே விடுத்தத்தில், ஏன் இப்படியான மாற்றம் நடந்தது என்று கேட்கும் பொழுது அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த வாழ்ந்த மனிதர்கள் உலகத்திலே நோன்பு நோற்றிருப்பார்கள், ரமலானுடைய மாதத்தை அடைந்திருப்பார்கள், அவர்கள் அதில் இபாதத்து செய்திருப்பார்கள். அந்த நன்மைகளை கொண்டு போய் அல்லாஹ் எங்கே போடுவது? அந்த நன்மைகளை அல்லாஹ் எங்கே கொண்டு போய் போடுவது? எனவேதான் அவர்களுக்கு அந்தஸ்து உயர்ந்துள்ளது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினார்கள். எனவே என்ன சொல்ல வாரேன் என்றா, ரமலான் என்பது மிகப்பெரிய எங்களுக்கு பாக்கியம். ஹயாத்தோடு இருந்து இதை அடையக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். எங்களுக்கு கவலையான விடயம், சென்ற வருடம் ரமலான் எங்களோடு இருந்த பலர்கள், ஹயாத்தோடு இருந்தவர்கள், குர்ஆன் திலாவத்தில் எங்களோடு ஒன்று சேர்ந்தவர்கள், ஹிஸ்பு மஜ்லிஸுகளில் எங்களோடு இருந்தவர்கள், கியாமுல் லைல்களில் எங்களோடு கலந்து கொண்டவர்கள், எல்லா அமல்களிலும் எங்களோடு இஃப்தார் செய்தவர்கள், சஹர் செய்தவர்கள், எத்தனையோ பேர்கள் இன்று மன்னரையுடைய வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே மரணித்தவர் உலகத்தில் அல்லாஹ்விடத்தில் சந்தர்ப்பம் ஒன்று கேட்பதாக இருந்தால், அவர் மரணித்தவர் அல்லாஹ்விடத்தில் ஒரு சந்தர்ப்பம் கேட்பதாக இருந்தால் கேட்பாராம், ரமதானுடைய மாதத்தில் ஒரு நாள் கழிப்பதற்கு எனக்கு பாக்கியம் தாண்டி தான் கேட்பாராம். என்று அவ்வளவு பெருமதி கபரிலே விளங்கும். அவ்வளவு பெருமதியான ஒரு மாதம்தான் இந்த ரமதானுடைய மாதம். இது எங்களுக்கு தரப்பட்ட நோக்கம், நாங்கள் மாற்றத்துக்குரியவர்களாக மாற வேண்டும். எனவே சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். முதலாவது எங்களுக்கு சந்தர்ப்பம் என்பது மிகப்பெரிய நியாமத், அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். எங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு ஒருவர் என்ன செஞ்சார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஹிதுமத்து செய்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏதாவது கேளுங்க, நீங்கள் செஞ்ச ஹிதுமத்துக்கு ஏதாவது கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு கைப்பரிகாரம் செய்கின்றேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு ஒட்டகமும் ஒரு சட்டியும் வாங்கித்தாங்க, என்ன பால் கறந்து கொள்றதுக்கு என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டு சொன்னாங்க, நீங்கள் பனு இஸ்ரவேலுடைய அந்த பாட்டி அம்மாவை விட மோசமாக இருக்கிறீங்களே என்று கருத்துப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
என்ன விடயம் என்று சொன்னால், படிக்க வேண்டிய பாடம். பனு இஸ்ரவேல எங்களுக்கு தெரியும், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பிக்கின்றான். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய ஜனாசாவை அங்கே இருந்து எடுத்து வந்து புனிதமான பைத்துல் மக்திஸுடைய அந்த மண்ணிலே அடக்கம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். அப்போ ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யா ரசூல், யா அல்லாஹ், ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த கபர் எங்கே இருக்கின்றது? அல்லாஹ் சொல்கிறான், அதை நீங்கள் எப்படி சரியும் யாரை சரியும் வைத்து அந்த காரியத்தை அழகான முறையில் முடித்து அதை அறிந்து நீங்கள் வாருங்கள், அந்த இடத்துல அவர் அடக்கம் செய்யுங்க என்ற விடயத்தை அல்லாஹ் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஏவுகிறான். யாருக்கிட்ட கேட்டாலும் அவருடைய கபரு தெரியாது. ஒரு பாட்டி அம்மா இருந்தாங்க, பழைய ஒரு அம்மா, பாட்டி அம்மா. அவங்கள்ட்ட போய் கேட்கப்பட்டதாம், ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கபரு எங்கே இருக்கின்றது? அந்த அம்மா சொன்னாங்களாம், எனக்கு தெரியும், ஆனால் சும்மா சொல்ல முடியாது, எதுவும் சன்மானம் வேணும்ன்றாங்க. வேலையாட்கள் போனாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு தெரியுமாம், ஆனால் எதுவும் சன்மானம் எதிர்பார்க்குறாங்க அந்த அம்மா. பரவாயில்ல, எவ்வளவு கேட்டாலும் பரவாயில்ல, கொடுத்துடலாம், ஏனால் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றி ஆக வேண்டும். அந்த அம்மா கிட்ட போய் கேட்டாங்களாம், என்ன வேணும், என்ன காசு வேணும், எவ்வளோ பணம் வேணும் என்று கேட்கும் பொழுது அம்மா சொன்னாங்களாம், அதெல்லாம் எனக்கு வேணும், எனக்கு சொர்க்கத்தில் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு ஒன்றாக இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்க வேண்டும், அதுதான் எனது ஆசை, அதுதான் எனது வேண்டுகோள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல தகவலை கொண்டு போய் செல்லும் பொழுது அவர் சொல்றாரா, ஆசைப்படுறதுக்கு அளவு இருக்குது, இது என்ன ஆசை, இந்த ஒரு சின்ன விடயத்துக்கு இவ்வளவு பெரிய சன்மானம் கேட்கின்றாரே. இல்லை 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 இல்லை, அல்லாஹ் கிட்ட போனால் சரி கொடுத்துடுவோம், அல்லாஹ் கூட பேசி அந்த பாக்கியத்தை அந்த அம்மாவுக்கு கொடுப்போம் என்று உறுதிமொழி எடுக்கிறாங்க. அதற்கு பின்னால் தான் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கபரை காட்டப்படுது. என்ன சொல்ல வாரண்டா, அந்த அம்மா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தை எப்படி பயன்படுத்தினாங்க. அந்த அம்மா சட்டியை தாங்க, முட்டியை தாங்க, சாமானத்தை தாங்க, பொருளை தாங்கன்னு கேட்கல, உங்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியம் எனக்கு வேண்டும் என்று சொன்னாங்க. அதை போல் இந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கேட்கறதுக்கு எவ்வளோ இருக்குது, சட்டியை தாங்க, ஒட்டகத்தை தாங்கன்னு சாதாரண விஷயத்தை கேட்குறீங்களே என்றாங்க. எனவே என்ன விடயம் இதில் சொல்ல வாரம் என்றால், ஒரு மனிதனுக்கு சந்தர்ப்பம் என்பது அதுவும் நியாமத், அது நமக்கு கிடைத்துள்ளது என்று ரமதானுடைய மாதத்திலே சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதிலும் குறிப்பாக சஹருடைய நேரத்தை அடைகின்றோம், இஃப்தாருடைய நேரங்களை அடைகின்றோம். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்றால் குர்ஆன் சொல்லுகின்றது, நல்லவர்களை வர் வர்ணிக்கும் பொழுது, மூமின்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது, வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். எனவே இந்த மாதம் இஸ்திக்ஃபாருடைய மாதம், இது பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் ஒரு தனிய நடுப்பத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் மனிதர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக வேண்டி. எனவே இந்த மாதத்திலே அதிகமாக தௌபா செய்வோம், அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்போம். அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். வரலாறுகளை பார்க்கலாம்.
மூசா அலை சலாத்து வஸ்ஸலாமுடைய கோத்திரத்திற்கு மலை தேவை. மலை மலையை எல்லா சமூகத்தையும் ஒன்று திரட்டி மலைக்காக வேண்டி துவா செய்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், மலையை இறக்க முடியாது, ஏண்டா இதில் ஒரு பாவி இருக்கிறார், அவர் வெளியே இறங்கி போனாதான், சபையை விட்டு இறங்கி எழும்பி போனாதான் மலை இறக்க முடியும். உடனே அந்த மனிதர் அல்லாஹ்விடத்தில் இப்போ எழும்பி போனால் யாருன்னு விளங்கிடும், அவர் செஞ்ச பாவம் அம்பலமாகிடும், மக்களுக்கு மத்தியில் ஒரு கேவலமே வந்துடும். அல்லாஹ்விடத்தில் அந்த இடத்து இடத்துல மன்றாடு யார் மன்றாடுகிறார் அந்த மனிதர், யா அல்லாஹ், நீ நான் பாவம் செய்வதில் விசாலமானவனாக இருந்தால் நீ மன்னிப்பதில் விசாலமானவன், என்னை மன்னித்தடியா அல்லாஹ், கேவலப்படுத்திடாதே என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றார். மழை பெய்கின்றது. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யாருமே எழும்ப முன்னால் நீங்கள் மழையை பெய்ய வச்சுட்டீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்கு அல்லாஹ் மன்னிப்பை கொடுத்துட்டான். சுப்ஹானல்லாஹ். அப்படியான மன்னிப்பதில் விசாலமானவன் வல்ல ரஹ்மான் எங்களை மன்னிப்பதற்காக வேண்டி தந்த மாதம் தான் இந்த ரமதானுடைய மாதம். அடியார்கள் பாவம் செய்கின்றார்கள் செய்கின்றார்கள் செய்கின்றார்கள். அந்த பாவத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருந்து அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான், இவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடி வரமாட்டானா, பாவ மன்னிப்பு தேடி வரமாட்டானா, அவனுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். வரலாறுகளை பார்க்கலாம். யாசனம் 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 என்று எப்பொழுதுமே சிலையே சிலையே என்று அழைத்து கொண்டிருந்தவர் அவருடைய வாய் தவறுதலாக யா சமத், தேவையற்றவனே என்று அல்லாஹ்வை அழைத்தார். அல்லாஹ் சொல்லுகிறான், லப்பைக்க யா அபதி, அடியானை உனது அழைப்புக்கு நான் பதில் கொடுத்துட்டேன் என்று சொல்கிறான். எனவே அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு ஆசையோடு அல்லாஹ் சந்தர்ப்பமாக தந்ததுதான் இந்த ரமதானுடைய மாதம். எங்களுக்கு தெரியும், அடிவானத்திலே அல்லாஹ் அவனுடைய அருளுடைய பார்வையை பார்த்து பார்க்கின்றான். அடிவானத்திலே தாஜத்துடைய நேரத்திலே அடிவானத்திலே அவனுடைய அருளுடைய பார்வையை கொண்டு அல்லாஹ் கேட்கின்றான், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, அவர்களை நான் மன்னிக்க தயாராக இருக்கின்றேன். என்னிடத்தில் ரிஸ்க் கேட்பவர்கள் இல்லையா, அவர்களுக்கு ரிஸ்க் அளிக்க நான் தயாராக இருக்கின்றேன். என்னிடத்திலே சோதனைகளை கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா, அவருடைய சோதனைகளை நீக்க நான் தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் அடியார்களை அழைத்து கொண்டிருக்கின்றான். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, ரமதானுடைய மாதம் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அதிகமாக குர்ஆன் திலாவத்தோடு இந்த மாதத்தை கழிப்போம். தாஜத்திலே குர்ஆன் ஓதுவோம். இது குர்ஆனுடைய மாதம். அல் குர்ஆனு ஹபலுல்லாஹி மதீன், அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு வலுப்பமான ஒரு தொடர்பு தான் குர்ஆன். மன் அகதஹா ரஷத, மன் அகத ரஷத, அதை யாரை எடுத்துக்கொள்வாரோ அவர் நேர்வழிப்படுவார். ஒமன் யஅதசம ஃபஹதா இலா சிராத்தி முஸ்தகீன், யார் அந்த குர்ஆனின் மீது நம்பிக்கை ஊண்டுதல் பிடிப்பாரோ அவர் நேரான பழியில் செல் செல்லுவார் என்று அழகான முறையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அப்படியான அற்புதமான குர்ஆனுடைய மாதம் இந்த மாதம்.
எனவே இந்த மாதத்தில் அதிகமான குர்ஆன் திலாவத்துகள் கொண்டு அல்லாஹ்வை நெருங்குவோம். இதனால் எங்களுக்கு தெரியும், இன்று வாட்ஸ்அப்பிலே இருந்து எங்களுடைய கடைசி நேரத்தை பார்த்தால் இப்போ சற்று முன்தான் வாட்ஸ்அப்புடைய அந்த இணையதளத்திலிருந்து வெளியானார் என்று சொல்லப்படும். குர்ஆன் எதிர்பார்க்கின்றது. இந்த வருடம், போன வருடம் நாங்கள் குர்ஆனை மூடினவர்கள் இன்னும் திறக்காத நிலையில் இருக்கின்றோம். எனவே பெண்களுக்கு, தாய்மார்களிடத்தில் அன்பான வேண்டுகோள், சமைக்கக்கூடிய அந்த விடயங்களில் அதிகமான நேரங்கள் கழிக்குகின்றோம், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அது மிகப்பெரிய ஹிதுமத், அதுக்கும் அல்லாஹ் நிச்சயமாக கூலியை வைத்திருக்கின்றான். எ-, எதுவாக இருந்தாலும் ஒரு நேர அட்டவணையை அமைத்து குர்ஆன் திலாவத்துகளோடு அதிகமான திக்ர் சலவாத்துகளோடு உங்களுடைய நேர காலங்களை நிச்சயமாக ரமதானிலே கழியுங்கள். இந்த நேர காலம் என்பது மிகப்பெரிய பெருமதியானது. கியாமத்திலே நான்கு விடயங்களுக்கு பதில் கொடுக்காதவரை அசைய முடியாது. அதில் ஒன்றுதான் உனக்கு தரப்பட்ட நேர காலத்தை எப்படி நீ பயன்படுத்தினாய் என்றும் அல்லாஹு தாலா கேட்க எங்களிடத்தில் காத்திருக்கிறான். எனவே அப்படியான இந்த பெருமதியான நேரத்தை அல்லாஹ்வுடைய குர்ஆன் திலாவத்தினூடாக, திக்ர்களூடாக, சலவாத்துகளூடாக, நல்ல இபாதத்துகளூடாக, இஸ்திக்ஃபாரினூடாக அல்லாஹ்வை நெருங்கி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு பெற்று பரிசுத்தவான்களாக இந்த ரமதானை கொண்டு நாம் மாறுவோம். ஏனென்றால் ரமதானை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், மாற்றத்துக்கு வர வேண்டும் உங்களிடத்தில், தக்குவா என்ற அந்த மாற்றம் உங்களிடத்தில் வர வேண்டும். எனவே பாவிகளாக இருந்திருப்பீர்கள், பாவத்திலே இன்பம் கண்டிருப்பீர்கள், பாவத்திலே மோகத்தோடு இருந்திருப்பீர்கள். லஅல்லக்கும் தத்தகூன், அந்த பாவங்களில் இருந்து பரிசுத்தவான்களாக மாறி தக்குவாதாரிகளாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தை எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொத்தாக தந்திருக்கிறார். எனவே இந்த மாதம் மிகப்பெரிய அருளான மாதம். வரலாறுல பார்க்கலாம், சாலிஹீன்கள், நல்லவர்கள், வலிமார்கள் இந்த மாதத்தை மிகப்பெரிய பெருமதியாக பயன்படுத்துவார்கள். எப்படி ஒருவர் ஹஜ்ஜுக்கு போனால் ஹஜ்ஜில் எந்த விதமான விடயங்களையும் தலையில் போட்டுக்கொள்ளாமல் ஹஜ்ஜுடைய அமலிலே இருப்பாரோ, அதைப்போல பேணுதலாக இமாம்களும் நல்லவர்களும் சாலிஹீன்களும் வலிமார்களும் இருக்கின்றார்கள். இந்த மாதம் வந்துவிட்டால் பாவத்தை நினைத்தும் பார்க்க மாட்டார்கள். அதனால் எங்களுக்கு தெரியும், ஒரு நன்மைக்கு ஒரு சுன்னத்துடைய நன்மை இருக்கின்றது, ஒரு அமலுக்கு, ஒரு நஃபீலான அமலுக்கு சுன்னத்துடைய ஒரு ஃபர்லுடைய அமல் இருக்கின்ற நன்மை இருக்கின்றது. ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுடைய நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அதிகமாக நஃபீலான இபாதத்துகளை செய்து, அதைப்போல குர்ஆன், குறிப்பாக குர்ஆனை அதிகமாக ஓதுவோம், குர்ஆனை அதிகமாக ஓதுவோம். எங்களுக்கு தெரிஞ்சோம், ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்திலே மகரிபுடைய நேரம் வந்துவிட்டால் அனைவர்களும் குர்ஆனுடைய சத்தம் கேட்கும். இன்று அதெல்லாம் அப்படி சத்தமே இல்லாத நிலை மாறிவிட்டது. ஏனென்றால் பார்ப்பதற்கு சத்தம் இல்லை என்னவென்று எட்டி பார்த்தால் சுப்ஹானல்லாஹ், எல்லாம் உலகத்துடைய இணையதளங்களோடு இணைந்து பின்னி பிணைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த ரமதானுடைய மாதத்திலே உண்மையில் மிகப்பெரிய ஒரு தௌபா செய்வோம். இன்று பாவங்கள் நிறைஞ்ச ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்போம், ரமதானை பிரயோஜனமாக பய பயன்படுத்துவோம். வல்ல ரஹ்மான் எந்த ரமதானை கொண்டு ரைஹான் என்ற சொர்க்கத்தை யாருக்கு எல்லாம் கொடுப்பானோ அப்படிப்பட்ட அந்த ரைஹான் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தந்து, நாளை நோம்பாளிகளுக்கு அல்லாஹ் என்னென்ன நட்பாக்கியங்களை கொடுப்பானோ அந்த கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் எம் அனைவர்களையும் சேர்த்தல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.